நள்ளிரவில் மின் கட்டணத்தை உயர்த்திய திமுக அரசு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு மூடு விழா நடத்த துடிப்பதாக anbumani ramadoss குற்றம் சாட்டியுள்ளார். ஏழை மற்றும் நடுத்தர மக்களையும் தொழில் வணிகத் துறையினரையும் மிக கடுமையாக பாதிக்கும் வகையிலான இந்த மின் கட்டண உயர்வு கடுமையாக கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் சாடியுள்ளார்.
பா.ம.க தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தமிழ்நாட்டில் மின்கட்டணம் உயர்த்தப்படாது என்று நேற்று மாலை வரை கூறி வந்த தமிழக அரசு நேற்று நள்ளிரவில் மின்சார கட்டணத்தை 3.16 விழுக்காடு உயர்த்தி இருக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். ஏழை மற்றும் நடுத்தர மக்களையும் தொழில் வணிகத் துறையினரையும் மிக கடுமையாக பாதிக்கும் வகையிலான இந்த மின்கட்டண உயர்வு கடுமையாக கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் சாடியுள்ளார். கிட்டத்தட்ட 3500 கோடி ரூபாய் அளவுக்கு மின்சார கட்டணத்தை உயர்த்தியிருக்கும் திமுக அரசு வீடுகளுக்கான மின்கட்டண உயர்வு 374 கோடி ரூபாயை மட்டும் தாங்களே ஏற்றுக்கொள்வதால் யாருக்கும் பாதிப்பு ஏற்படாது என்று நாடகம் நடத்துகிறது. கடந்த ஆண்டு வீடுகளுக்கான மின் கட்டணத்தையும் 4.83 விழுக்காடு உயர்த்திய தமிழக அரசு அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் வருவதால் தான் அதையும் விட்டு வைத்திருக்கிறது. வீடுகளுக்கான மின்கட்டண உயர்வை அரசே ஏற்றுக்கொண்டதால் மக்களுக்கு பாதிப்பு இல்லை என்று கூறுவது அபத்தமான வாதமாகும். கடைகள், வணிக நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள் உள்ளிட்ட அனைத்து மின் இணைப்புகளுக்கும் கட்டணம் உயர்த்தப்பட்டிருப்பதால் அத்தியாவசிய பொருட்களின் விலை கணிசமாக உயரும். அந்த சுமை அப்பாவி மக்களின் தலையில்தான் சுமத்தப்படும். கடைகள், வணிக நிறுவனங்கள், தொழிற்சாலைகளுக்கு ஏற்கனவே 3 முறை மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டதால் அவற்றின் செலவு மிக கடுமையாக அதிகரித்திருக்கிறது. ஏராளமான சிறு, குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் மின்கட்டணம் செலுத்த முடியாமல் மூடப்பட்டுவிட்டன. கடந்த காலங்களில் உயர்த்தப்பட்ட மின்கட்டணத்தையே குறைக்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தி வரும் நிலையில் இரக்கமே இல்லாமல் மீண்டும் ஒருமுறை மின்சார கட்டணத்தை உயர்த்தியிருப்பதன் மூலம் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களை மூட துடிக்கிறது திராவிட மாடல் அரசு. மருந்துக்கு கூட மனிதநேயமும் இரக்கமும் இல்லாமல் கொடுங்கோல் ஆட்சியை MK. Stalin நடத்தி வருகிறார் என்பதற்கு இந்த மின்கட்டண உயர்வுதான் சான்றாகும். மக்களை பாதிக்கும் இந்த மின்கட்டண உயர்வை தமிழக அரசு உடனடியாக திரும்பப் பெற வேண்டும். இல்லாவிட்டால் வரும் தேர்தலில் திமுகவுக்கு மக்கள் மறக்க முடியாத பாடத்தை புகட்டுவார்கள் என அன்புமணி தெரிவித்துள்ளார்.